அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் இருளான சூழ்நிலையை, உன் கடினமான சூழ்நிலையை, உன் சாத்தியமற்ற, நம்பிக்கையற்ற, உதவியற்ற சூழ்நிலையை உன்னை விட்டு மாற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலத ரபோஷமான ஹந்து ரிமனகுலுது ரிஹாலது நிமாக்கபனகதலபோ தீமனகாலதலபோ ஷபால ஹுந்து நிமினிஹாலத நமாக்கதி நீமனகாலதலபோ தீபரஹோலதரி யாஷபா கபோ ரபுலுகுது ரிஹாந்த நமாக்கதி நீமனகாலதலபோ ரீமா நகலத ரபோஷபா லகுந்து நிஹானத நபோஷபா லகுது நீமானகதலபோ ரியாக்கபோ ரபலகதலபோ கமானகலதலபோ ரீமி நீமனகாலதலபோ ஷபால ஹந்து நீமனகாலதலபோ ரீகபாரகலத ரபோஷபால ஹந்து நீமனகாலதலபோ ரீகமானகலத ரபோஷபால ஹந்து நீமனகதலபோ தீமனகாலதலபோ ஷபால ஹந்து நீமனகலதரபோ ரீமாக்கபோ ரபலகந்தனகாது நீமானகலதரபோ ரீமேக்கபா நகுந்தனகாது நீ மாக்கபலகதலபோ தியானது நீ மாக்கபரகலதரபோ. இருளான சூழ்நிலையில், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில், கடினமான சூழ்நிலையில், சாத்தியமற்ற சூழ்நிலையில், உதவியற்ற சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறாயோ? ரீமாக்கபோ ரபால ஹந்து நீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரமனகதரிகாலதரபோ. என்னாலே இந்த இருளை நீ கடந்து போவாய். என்னாலே இந்த கடினமான சூழ்நிலையை, சாத்தியமற்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலையை, உதவியற்ற சூழ்நிலையை நீ கடந்து போவாய். ரீகமானகலத ரீகந்தலகாது நீ மானகதலபோ. என்னாலே இந்த மதிலை நீ தாண்டுவாய். ரீமாக்கபோ நகலதரபோ ரீமி நீம நகாலதரபோ. என்னாலே இந்த கடினமான சேனைக்குள், இருளான சேனைக்குள் நீ பாய்ந்து செல்வாய். ரீமாக்கபோ ரபல ஹந்து ரீமனகதலபோ. நான் உனக்கு வெளிச்சமாயிருப்பேன், நான் உனக்கு பலனாயிருப்பேன், நான் உனக்கு உதவியாய் கடந்து வருவேன். நீமனகாலத ரிஹாந்து நீமனகதலபோ. நான் உனக்கு துணையாயிருப்பேன். நீமி நிகாந்த நகது நீக்கபா நகதனமோ. என் வலது கரம் உன்னை தாங்கும். நீமி நீக்கலகாலது நீ மானகதனமோ. என்னுடைய காருண்யம் உன்னை பெரியவனாக்கும். ரீபரகாலது ரீக்கமா நகலத நீகந்து நீ மனகதனமோ. உன் எல்லா வழிகளையும் முழுமையா என்னிடத்திலே ஒப்புவித்து என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரியாக்கபோ ரபலுகுதுரிஹாந்து நீ மனகதலபோ. உன்னுடைய கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டு என்னை சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன். நீ கடந்து போய் கொண்டிருக்கிற இருளான பாதையை, கடினமான சூழ்நிலையை, சாத்தியமற்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலையை, உதவியற்ற சூழ்நிலையை தேவன் உன்னை விட்டு மாற்றுகிறவர். உன் இருளை அவர் வெளிச்சமாக்குகிற தேவன். தேவனாலே நீ கடந்து போவாய். தேவனாலே உன் இருளான சூழ்நிலையை நீ கடந்து போவாய். தேவனாலே உன் சாத்தியமற்ற, நம்பிக்கையற்ற, உதவியற்ற சூழ்நிலையை நீ கடந்து போவாய். தேவனாலே நீ சேனைக்குள் பாய்ந்து செல்வாய். தேவனாலே இந்த கடினமான மதிலை நீ நிச்சயமாய் தாண்டுவாய். தேவன் உனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அவர் உனக்கு பலனாய் இருப்பார். அவர் உனக்கு உதவியாய் கடந்து வருவார். தேவனே உனக்கு துணையாயிருப்பார். அவருடைய வலது கரம் உன்னை தாங்கும். தேவனுடைய காருண்யம் உன்னை பெரியவனாக்கும். ஒருபோதும் மனம் தளர்ந்து போகாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. உன் எல்லா வழிகளையும் முழுமையாய் தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. இதோ அவர் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்குள் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன்னுடைய கிரீடத்தை நீ ஒருவருக்கும் ஒருவரும் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டு தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் உன் இருளை வெளிச்சமாக்குகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பா இருளான சூழ்நிலையை, கஷ்டமான, வேதனையான, கடினமான, சாத்தியமற்ற, நம்பிக்கையற்ற, உதவியற்ற சூழ்நிலையை உம்முடைய பிள்ளைகளை விட்டு மாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருளை வெளிச்சமாக்குகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமானகலதர போஷபால ஹந்து நிமினிகாலதரி யாக்கப ரபலகது நீமனகாலது ரிஹந்தனமோ தீமனகாலதலபோ ஷபால ஹந்து நிமனகலதரபோ தீமா கபோ ரபலகதலபோ நீகலகாலதரி யாஷமாக்கபன ஹந்து நிகாலதலபோ ரிஹாலதரபோ ஷபால ஹந்து நிமனகதரபோ ரியாக்கபோ ரபலகத ரிஹாலதலபோ ஷபானகதலபோ ரீகமானகலதரி ஹந்து நிமனகதலபோ ரீகமானகல.
கலதரபோ ஷபால ஹந்துனி மனகதலபோ ரியாக்கபோ ரபலகதரபோ ஷபான ஹந்துனி மனகதலபோ திரிஹாரதரபோ ஷபான ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதுரி ஹாந்துனி மனகாலதுரி யாக்கபா ரபலகதுரி ஹாந்தனமோ. இப்பொழுதும் கூட தகப்பனே, ஒரு இருளான சூழ்நிலையில் தகப்பனே, வேதனை மிகுந்த, நெருக்கம் மிகுந்த அப்பா தகப்பனே, கஷ்டமான கடினமான சூழ்நிலையில், சாத்தியமற்ற நம்பிக்கையற்ற உதவியற்ற சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருளை வெளிச்சமாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை இருள தகப்பன் இருளை கடந்து போக பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமா இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனா இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியாய் கடந்து வருகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாய் இருக்கிறவரே, இப்பொழுது ஒரு விசையாய் ஒரு விசையாய் யார் யார் தகப்பனே கஷ்டம் மிகுந்த, வேதனை மிகுந்த, பாடுகள் மிகுந்த, நெருக்கடியான ரியாக்கபோ ரபாலஹந்துரி மனகதலபோ ரியாலத ரபாஷமாக்கபனகதலபோ இருளான சூழ்நிலைக்குள் கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, ரீமாக்கபோ ரகலத ரிஹாந்து நீமனகாலது ரியாக்கபோ ரபாலகதலபோ ரீமனகாலத ரியாஷமாக்கப ரகலு துரிஹாலது நீமாக்கபரோ ரீமாக்கபோ ரகலத ரிஹாந்து நீமனகதலபோ ரீமாக்கபன பாத ரகந்து நீ மனகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் சொல்லுகிறபடியே உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது வெளிச்சமாய் ரியாலத ரமாக்கமான ஹந்தனமோ உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியாய் இப்பொழுது ஒரு விசையாய் கடந்து வருவீராக தகப்பனே. ரிஹாலது நிமாக்கபான கந்தனமோ உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே துணையாய் இருப்பீராக. உம்முடைய வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவீராக. ரீக்கமானகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனாய் வெளிச்சமாய் இருக்கும்போது, துணையாய் இருக்கும்போது தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே எந்த கொடிதான இருளான சூழ்நிலைகளையும் தகப்பனே, எந்த கடினமான இருளான சேனைக்குள்ளும் பாய்ந்து செல்வார்களே. ரீக்கமானகலதரபோ இப்பொழுது தகப்பனே அந்த கடினமான இருளான சேனைக்குள் உம்மாலே பாய்ந்து செல்வார்களாக. ரீக்கமானகதலபோ இப்பொழுது உம்மாலே அந்த இருளான மதிலை தாண்டுவார்களாக. ரீக்கமானகலதரபோ ஷமானகந்துரி மனகதலபோ ரீக்கமானகந்தல ஓதுனி மாக்கபர பலகது ரீகலதலபா ரியாலத ரீமாக்கமனகதலபோ ரீமனகாலதுரி அஷம கபர பலகுதுரி ஹாலது நியாக்கந்த நீகனகதனமோ ரீமனகந்துரி மனகதுரி ஹாலதுரி ஆக்கபோ ரபலகதுரி ஆலதலபோ தீமனகாலதுரி ஈகமனகதலபோ.
கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வல உம்முடைய வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி கொண்டிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை பெரியவராக பெரியவர்களாக மாற்றுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய வழிகளும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து உம்மீதே உம்முடைய வருகை மட்டும் நம்பிக்கையாயிருப்பார்களாக. தங்களுடைய கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தங்களுக்குரியதை பற்றி கொண்டு ராஜா உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரிஹானத நிமிஷப கபோ ரகலத நிஹந்துனி மனகதலபோ ரீகமானகலத ரீகந்தல ஹோதுன மானகதல போஷமன ஹுந்துனி மனகதலபோ. சத்ருவாரன் வெட்கப்பட்டு போன தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீப ரகலத ரபோஷ மானகந்தலகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமாய் பெலனாய் உதவியாய் கடந்து வந்து தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே இருளை கடந்து போக பண்ணின தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் உபத்திரவங்கள் தீமைகளுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. எல்லா விதமான இயற்கையின் சீற்றங்களுக்கும் யுத்தங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் கொடிய நோய்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. இவை அனைத்தும் அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் துரிதமாய் துரிதமாய் ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் உம்மை கிட்டி சேரட்டும் அப்பா. உம்மை உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாகட்டும் அப்பா. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் தகப்பனே. உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கட்டும் ராஜா. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனே, ஆத்மாக்களுக்காக பரிதபித்துக் கொண்டிருக்கிறவரே, ஒருவரும் அழிந்து போகாதபடிக்கு தகப்பனே உம்மை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ராஜா உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கேன். தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.